உனக்காக.
Hi guys, welcome back. Super நீங்கள் பொருள் பார்த்த மாதிரி ஒரு சூப்பராக ரீலுக்கு வீடியோ குயிக்காகவும் ஷார்ட்னு ஸ்வீட்டாக எடிட் பண்ணிடலாம். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட இருக்கிற அலைட் மோஷன் ஆப்பி ஓப்பன் பண்ணிவிட்டு நான் கொடுத்த ப்ரீ செட்டிங் இம்போர்ட் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணி ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணிங்கனாக்கா இதில் யூஸ் பண்ணிக்க இந்த ஃபான் வந்து பண்ண மெட்டில் கொடுத்துருக்கா, அது வந்து பண்ணி டவுன் பண்ணிக்கோங்க. ஸோ அது எப்படி உங்கள் அலைட் மோஷனில் ஃபஸ்ட்டு நம்ம இம்போர்ட் பண்ண நம்ம பார்த்துடலாமா? ஸோ அதுக்கு ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் வந்து பண்ண இந்த இடத்துல லிஸ்ட் ஒரு குரூப் இருப்பாருங்க. அந்த குரூப்பை நீங்கள் கிளிக் போயிட்டு கிளியர் குரூப் இருக்கா அது நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் கீழே நீங்கள் மூவ் பண்ண இந்த இடத்துல லிஸ்ட் இருக்கும். ஸோ இதில் ஏதாவது ஒரு டெஸ்ட்டை நீங்கள் கிளிக் போயிட்டு கீழே டெஸ்ட் இருக்கா அது நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலே ஃபாண்ட் இருப்பாருங்க, அது நீங்கள் செல்ல பண்ண கீழே வந்து பண்ண வேவன் ஃபாண்ட்ஸ் இருக்கும், அது நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மேலே காலில் 3 பட்டன் இருக்கா, அது நீங்கள் செல்ல பையனை கீழே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்ஃபான் இருக்கும், அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மேலே காலில் 3 பட்டன் இருக்கா, அதை நீங்கள் செல்ல பையனீங்கனாக்கா சைடில் வந்து பண்ண டவுன்லோட் வந்து பண்ண மொபைல் ஷோ ஆகும். ஸோ இதில் தான் நீங்கள் ரீசெண்டாக டவுன் பண்ண ஃபாண்ட் இருக்கும், நீங்கள் மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. இப்போ என்னோடய ஃபாண்ட் இந்த ஃபைல்கிட்ட வச்சுருக்கணும். ஸோ அந்த ஃபைல்கிட்ட நான் வந்து பண்ணாக்க போய்க்கிறேன். ஒரே ஃபாண்ட் தான் நினைக்கிறேன். ஆமாம், ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணாலே போதும், அது ஆட்டோமேட்டிக்காக வந்து பண்ணாக்க உங்கள் அலைட் மோஷனில் இன்புட் ஆயிரும். ஓகே, ஸோ இன்புட் பண்ணிவிட்டு இந்த இன்புட் இதை மட்டும் நீங்கள் டிக் பண்ணி விட்டுட்டு உங்கள் அலைட் மோஷன் ஆப்பை நீங்கள் க்ளோஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம க்ளோஸ் பண்ண ஆப்பை மட்டும் நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம இன்புட் பண்ண பாருங்கள். அந்த ப்ராஜெக்ட்டை மட்டும் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா ஸோ அந்த ஃபாண்ட் வந்து பண்ண உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக சேஞ்சிட்டே இருக்கும். அப்படி உங்களுக்கு சேஞ்ச் ஆகலைனாக்கா அது எப்படி ஃபிக்ஸ் பண்ண வந்து பண்ணாக்கா அப்புறமா சொல்கிறேன். ஓகே, ஸோ ஓகே, இதில் எடிட் பண்ணுறது வந்து பண்ணாக்க ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ஜஸ்ட்டு எப்படின்னு பார்த்துடலாமா? ஸோ இதில் நம்ம எடிட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நம்ம எடிட் பண்ணுற பிக்கு நம்ம வந்து பண்ணாக்க எடிட் பண்ணிட்டு வந்துடலாமா? ஸோ அப்போ தான் நம்ம போய் ஆட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஓகே, ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் பேக் போயிட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து ஒரு ஃபாரஸ்ட் ஃபைல ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியா கொடுத்து நீங்கள் எடிட் பண்ண ஒரு பிக் வந்து பண்ணாக்க நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ மேலே 3 பட்டன் இருக்குது, அதை நீங்கள் செலக்ட் போயிட்டு இதில் ஃபுல் கம்ப்ரெஷர் பாருங்கள், அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கீழே மோட்ஸ் இருக்குது, அதை நீங்கள் செலக்ட் பண்ண சைடில் வந்து பண்ணாக்க ஃபஸ்ட் அண்ட் தேர்ட் யூஸ் பண்ணி உங்களுடைய பிக்கு தும்மா அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக இந்த மாதிரி ஃபுல் ஸ்கில்ல நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் ஆட் பண்ணி மேலே காலில் சூ பட்டன் இருக்கா, அது நீங்கள் செலக்ட் போயிட்டு இதில் கீழே வந்து பண்ண கிரே ஃப்ரம் பிஞ்ச் இருக்கா, அது கீழே போயிட்டு கீழே சூ பண்ணினாக்கா ஸோ இந்த பிக் வந்து பண்ணாக்க ஃபாரஸ்ட் ஃபைல கன்வெர்ட் ஆகும். இதை வந்து நீங்கள் சேவ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பண்ணுங்க பாருங்கள், இதே சேம் மெத்தடில் நீங்கள் எடிட் பண்ணுற ஒரு பிக்குமே வந்து பண்ணாக்க ஃபாரஸ்ட் ஃபைல் கன்வெர்ட் பண்ணி எடுத்துக்கணும். அப்போ தான் நம்ம பிக் ஆட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகே, ஸோ இப்போ நீங்கள் கம்மி போய்ட்டு அப்படியே இங்கே பேக் போய்க்கோங்க. இப்போ நாம் இம்போர்ட் பண்ண ப்ராஜெக்ட்டு ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். ஓப்பன் பண்ணிட்டு கீழே வந்துக்குங்க. ஸோ இப்போ நாம் என்ன பண்ண போகிறோங்கனாக்கா இந்த இடத்துல ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் க்ரீன் கலர் இருக்கா, இந்த லேயர் வந்து பண்ணாக்கா அடுத்தடுத்து இந்த இடத்துல கேப் இருக்கா, இந்த இடத்துல நம்ம ஃபிக்ஸ் போயிட்டு அதுக்கப்புறம் பிக் எப்படி ஆட் பண்ணிவிட்டு அதை வந்து பண்ண முடிய பிக்கு தும்மை எப்படி அட்ஜஸ்ட் பண்ண நம்ம பார்க்கலாம். ஓகே, ஸோ அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்து இந்த இடத்துல ஒரு க்ரீன் கலர் இருக்கா, அந்த லேயர் நீங்கள் கிளிக் போயிட்டு இந்த பாக்ஸை கிளிக் போயிட்டு காப்பில் இருக்கா அது நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் மாதிரி போகிறீங்க.
காப்பி பண்ணதே அதே பாக்ஸும் கொடுத்து பேஸ்லேயே கொடுத்தா ஜஸ்ட் மேலே ஆடிரும். இது அப்படியே நீங்கள் லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த இடத்துல லிஸ்ட் குரூப் இருக்கா அதுக்கு கீழே வர மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிட்டுங்க. நீங்கள் ஆட் பண்ணி நெக்ஸ்ட் மாதிரி இருக்கா நீங்கள் செக் பண்ணணும். இது கொஞ்சம் இஷ்டம் இருக்குது, இதை ஃபிக்ஸ் பண்ணிடலாமா? ஸோ அதுக்கு அந்த லேயர் நீங்கள் கிளிக் போய்ட்டு சைடில் ஸ்பீடாக இருக்கா அது கிளிக் போய்ட்டு இப்போ இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணாக்க டைம் ஏற்ற மாதிரி ஃபிக்ஸ் வரும். ஓகே, ஸோ இதே சேம் மெத்தடில் இந்த க்ரீன் கலர் நீங்கள் எது வரைக்கும் ஆட் பண்ணிங்கனாக்கா நெக்ஸ்ட் ஒரு க்ரீன் கலர் வந்து பண்ணாக்க ஷார்ட் நான் கொடுத்துருப்பேன். ஸோ அது வரைக்கும் இந்த க்ரீன் கலர் நீங்கள் ஒன் பண்ண ஆட் பண்ணி விட்டுக்குங்க. ஓகே, கரெக்டாக வந்து பண்ணாக்க இந்த சின்ன க்ரீன் கலர் வரைக்கும் வந்து பண்ணாக்க நாம் இந்த க்ரீன் கலர் ஆட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதில் போய் ஆட் பண்ணிக்கலாமா? ஸோ அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துக்குங்க. ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் வந்து பண்ணாக்க ஒரு க்ரீன் கலர் இருக்கா அதுலேயே நீங்கள் கிளிக் போயிட்டு இந்த சைடில் கீழே கலர் இருக்கா அது கிளிக் பண்ணிக்க. இப்போ இந்த சைடில் ஸ்டாருக்குன்னு இருக்கா அது கிளிக் போயிட்டு இப்போ நான் ஃபோர் இஸ்ட் ஃபைல கன்வெர்ட் பண்ண சொன்னேன். ஸோ அதில் நீங்கள் எடிட் பண்ண வேண்டிய அந்த பிக் வந்து பண்ணி செலக்ட் போயிட்டு மேலே காலில் புதுசாக இருக்கா அது கிளிக் பண்ணையில் போதும், கரெக்டாக அந்த எஃபெக்டில் வந்து பண்ணாக்கி இது ஆடிரும். So next green colour click பண்ணுறீங்க. அதே கலர் ஃபீல்டு கூட்டு ஸ்டார் கிளிக் போயிட்டு சுனோர் எடி பண்ணுற பிக்கை செலக்ட் போயிட்டு மேலே பெருசாக கொடுத்துருக்கோம். உங்களோட பிக்கு கொஞ்சம் சரி ஆட் ஆகலைனாக்கா அப்புறம் நீங்கள் பேக் போயிட்டு கீழே மூட்ஸ் இருப்பாருங்க, அதை கிளிக் போயிட்டு இந்த சைடில் இருக்கிற ஃபஸ்ட் ஒன் தர யூஸ் பண்ணி உங்களுடைய பிக்கு தும்மா அச்சன் பண்ணி கரெக்டாக நீங்கள் ஆட் பண்ணிட்டுங்க. ஓகே, ஸோ இதே சேம் மெத்தட் நம்ம ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் ஒரு க்ரீன் கலர் ஆட் பண்ண பாருங்கள். அதில் ஒன் பண்ணால் நீங்கள் எடி பண்ணுற பிக்கை நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, ஸோ நான் வந்து பண்ணாக்க எல்லா க்ரீன் கலர் ஆட் பண்ணியாச்சு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க இந்த லிஸ்ட்டுக்கு சைடில் வந்து பண்ணாக்க ஒரு டார்க் கலர் ஷேட் ஆட் பண்ணோம். ஸோ இதை நம்ம அப்புறமா ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் மூவ் பண்ணாக்க இதுக்கப்புறம் வந்து பண்ணாக்க உங்களுக்கு இப்படி தான் ஆகும். ஸோ இதில் எப்படி பிக் ஆட் பண்ணு பார்த்துடலாமா? இதுவும் அதே மாதிரி தான். ஜஸ்ட் நான் லேயர் கிளிக் பண்ணுறீங்க, இந்த பாக்ஸை கிளிக் போய்ட்டு காப்பியில் கொடுத்து நெக்ஸ்ட் மாதிரி போயிடுறீங்க. அங்கே காப்பி பண்ணது இங்கே பேஸ்ட் போயிட்டு நெக்ஸ்ட் மாதிரி நீங்கள் செக் பாருங்க. இது கொஞ்சம் கம்மியாக இருக்குது, இதை ஃபிக்ஸ் பண்ணிடலாமா? ஸோ அதுக்கு அந்த லேயர் நீங்கள் கிளிக் போயிட்டு இந்த ஸ்பீட் ஐக்கன் கிளிக் போயிட்டு இந்த ஆப்ஷன் பண்ணாக்க டைம் பற்றி நெக்ஸ்ட் நேரம். ஓகே, ஸோ இதே சேம் மெத்தடில் இந்த க்ரீன் கலரை வந்து பண்ணாக்க லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, ஸோ நம்ம ஆட் பண்ணியாச்சா? இப்போ நம்ம இதில் போய் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் இருக்கிற அந்த க்ரீன் கலர் கிளிக் போயிட்டு இந்த கலர்ஃபுல் கொட்டு ஸ்டார் கிளிக் போயிட்டு ஸோ நான் எடி பண்ண பிக்கஸால் போயிட்டு மேலே பர்சன் கொடுத்துக்கிறேன். ஓகே, ஸோ இதே சேமத்தில் வந்து பண்ணாக்க சாங் ரெண்டு வரைக்கும் நீங்கள் எடி பண்ணுற பிக்கு ஒன் பண்ண ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, ஸோ நான் வந்து பண்ணாக்க லாஸ்ட் வரைக்கும் ஆட் பண்ணிட்டேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் அந்த லிரிக்ஸுக்கு சைடில் வந்து பண்ணாக்க அந்த டார்க் கலர் ஷேட் ஆட் பண்ணிடலாமா? ஸோ அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துக்குங்க. இப்போ கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து இந்த ஸ்கொயர் பாக்ஸை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ லைட்டாக மூவ் பண்ணிக்கலாம். இப்போ கீழே எடி பேஸ் இருக்கா அதை கிளிக் போயிட்டு இந்த சைடில் வந்து பண்ணாக்க ஒய் இருப்பாருங்க, அதை கிளிக் போயிட்டு ஜஸ்ட் இது வந்து பண்ணாக்க அந்த ஸ்க்ரீன் மறையிற அளவுக்கு வந்து பண்ண ஃபுல்லாக இன்க்ரீஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு மேலே எஸ் இருக்கா அதை கிளிக் போயிட்டு உங்களுக்கு எந்த அளவுக்குமோ அந்த அளவுக்கு இன்க்ரீஸ் பண்ணி விட்டுக்கோங்க இந்த மாதிரி. இப்போ அப்படி நீங்கள் பேக் போட்டு சைடில் கலைஃப் இருக்கா அது கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ மேலே ஒரு தேர்ட் ஆப்ஷன் இருக்கா அது இங்கே கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த சைடில் வந்து பண்ணாக்க பிளாக் கலர் இருக்கா அது உங்கள் அப்படியே உங்கள் விரல மூவ் பண்ணி கீழே நீங்கள் கொண்டு வந்து விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த ஒயிட் கலரும் அப்படியே மேலே கொண்டு போய் இந்த மாதிரி விட்டுக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ இந்த கீழே வந்து பண்ண ஒயிட் கலர் இருக்கா அது கிளிக் போயிட்டு சைடில் இருக்கிற செகண்ட் ஆப்ஷன் போயிட்டு இந்த ட்ரான்ஸ்ஃபருக்கு நீங்கள் சேஞ்ச் பண்ணிட்டுக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ அப்படியே நீங்கள் பேக் போயிட்டு இப்போ கீழே மூணு இருக்கா அது கிளிக் போயிட்டு இது அப்படியே இந்த சைடு கீழே வந்து பண்ணி கொண்டு வந்து விட்டுக்கோங்க. ஓகே, சொல்லலாம். நெக்ஸ்ட்டு இப்போ வந்து பண்ணாக்க ஆட் பண்ண லேயர் அப்படியே நீங்கள் சைடு லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த இடத்துல லிரிக்ஸ் குரூப் இருக்குது, அது கீழே வர மாதிரி நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்குங்க. ஸோ நெக்ஸ்ட் இந்த லிரிக்ஸ் குரூப்பு எந்த அளவு இருக்கோ அந்த அளவுக்கு இப்போ நம்ம ஆட் பண்ண லேயர் நம்ம வந்து பண்ணாக்க எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ இப்போ நீங்கள் புல்லு பார்த்து ரெடி ஆகிடுச்சா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க இந்த லிரிக்ஸோடைய கலர் எப்படி சேஞ்ச் பண்ண பார்த்தலாமா? நான் வந்து பண்ணாக்க என்னுடைய பிக்குக்கு ரிலேட்டட் தான் கொடுத்துருக்கேன். ஸோ அது எப்படி சேஞ்ச் பண்ண பார்த்தலாம். ஸோ அதுக்கு ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் அந்த லிரிக்ஸ் குரூப்பை நீங்கள் கிளிக் போயிட்டு மேலே 3 பட்டன் இருக்கும், அதை கிளிக் போய்ட்டு லன் குரூப் பாருங்கள், அது கிளிக் பண்ணால் லிரிக்ஸ் வந்து பண்ணாக்க உங்களுக்கு ஷோ வரும். இப்போ அந்த லிரிக்ஸ் டெஸ்ட்டை கிளிக் போயிட்டு சைடில் கலர் இருக்குது, அது கிளிக் போயிட்டு இப்போ இந்த இடத்துல உங்களுக்கு என்ன கலர் இருக்குமோ அந்த கலர் வந்து பண்ணாக்க நீங்கள் சேஞ்ச் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, ஸோ நான் க்ரீன் கலரு கொடுத்துக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க இது இந்த இடத்துல சாங்கு கீழே ஒரு லேயர் பாருங்கள். ஸோ அது அப்படியே சைடு லாங் ப்ரெஸ் பண்ணி எல்லா லேயருக்கு மேலே கொண்டு போய் விட்டுக்குங்க. நெக்ஸ்ட்டு ஃபைனலி வந்து பண்ணாக்கு நம்ம ஆர்ட் டெம்ப்ளேட் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் தான், உங்களுக்கு வேணால் நீங்கள் ஆட் பண்ணுங்க. ஓகே, ஸோ நான் அது எப்படி ஆட் பண்ண சொல்லிடுறேன். ஸோ அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துக்கோங்க. இப்போ கீழே ப்ளஸ் கொடுத்து மீட் வந்து ரெண்டு ஆர்ட் டெம்ப்ளேட் வந்து பண்ண கொடுத்துருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டில் வந்து பண்ணாக்க இந்த டெம்ப்ளேட் நம்ம வந்து பண்ணாக்க ஆட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் இது வந்து பண்ணாக்க லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த இடத்துல ஒரு லேயருக்கு அது கீழே வர மாதிரி நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் இப்போ நீங்கள் ஆட் பண்ண அந்த வீடியோ நீங்கள் செல்ல போயிட்டு கீழே முடிச்சிருக்கா அது கீழே போயிட்டு இந்த சைடில் இருக்கிற செகண்ட் ஆப்ஷன் போயிட்டு இதே -9 டிகிரிக்கு வந்து இப்போ நீங்கள் சேஞ்ச் பண்ணுறீங்க. நெக்ஸ்ட் இந்த தேர்ட் ஒரு ஆப்ஷன் இருக்குது, அது கீழே போயிட்டு இது அப்படியே வந்து பண்ணாக்க அந்த ஃபுல் ஸ்க்ரீனுக்கு இன்க்ரீஸ் பண்ணி விட்டுக்குங்க. நெக்ஸ்ட் இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் போயிட்டு லைட்டு இதை வந்து பண்ண நான் அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். எனக்கு இந்த அளவுக்கு ஷோ ஆனாலே போதும். ஸோ இது வந்து பண்ண கரெக்டாக அந்த லிரிக்ஸ் வரைக்கும் இருக்கா நம்ம செக் பண்ணிடலாமா? ஸோ கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்குது, எக்ஸ்டெண்ட் பண்ணிடலாம். ஸோ அதுக்கு வந்து பண்ண கரெக்டாக அந்த லிரிக்ஸ் எங்கே முடியுதோ அந்த இடத்துக்கிட்ட வந்துக்கும். கரெக்டாக 19.23 செகண்ட் கொண்டு வந்துட்டேன். இப்போ அந்த வீட்டை நீங்கள் செலக்ட் போயிட்டு ஸ்பீட் ஐக்கன் இருக்க அது கீழ் போயிட்டு இந்த ஆப்ஷன் பண்ணாக்க அது வந்து பண்ணாக்க எக்ஸ்டெண்ட் ஆயிரும். ஓகே, இப்போ அந்த வீட்டை நீங்கள் செலக்ட் போயிட்டு பிளண்டிங் ஒப்போசிட்டில் லைட்டில் ஸ்க்ரீன் கொடுத்தாக்க ஜஸ்ட் இது ஆட் ஆயிரும். ஸோ இதோடைய ஆர்ட்டோடைய கலர் வந்து பண்ணாக்க உங்களுக்கு பிக்கு ரிலேட்டடாக இருக்கிற மாதிரி இல்லை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ அது எப்படி உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ அதுக்கு அந்த வீடியோ நீங்கள் செலக்ட் போயிட்டு எஃபர்ட்குள்ளே போயிட்டு ஆட் எஃபெக்ட்டில் கலர் இட்டு இருக்கா அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் இம்செட்னோட எஃபெக்ட் இருப்பாருங்க, அதை நீங்கள் செலக்ட் போயிட்டு ஸ்டாண்டர்ட் செட்டிங் கிளிக் பண்ணிவிட்டு ஜஸ்ட் வேல்யூ மட்டும் லைட்டாக இன்க்ரீஸ் பண்ணால் கலர் உங்களுக்கு சேஞ்ச் ஆகுது தெரியுது. நான் வந்து பண்ணாக்க என்னுடைய பிக்குக்கு ரிலேட்டடாக இருக்க மாதிரி ஒரு க்ரீன் கலர் நான் கொடுத்துக்கிறேன். ஓகே, ஸோ இப்போ நம்ம ஃபஸ்ட்டு மூவ் பண்ணி பார்த்துடலாமா? ஸோ கரெக்டாக இது வந்து பண்ணாக்க இது ஆட் ஆகிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க இந்த புக்கும் உங்களுக்கு ஆர்ட் டெம்ப்ளேட் வேணும்னா அதுக்குன்னு தனியாக இன்னொரு ஆர்ட் டெம்ப்ளேட் கொடுத்துருக்கோம். ஸோ வேணால் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இதுவும் அதே மாதிரி தான். ஜஸ்ட் இது நம்ம செல்ல போயிட்டு ப்ளஸ்ஸும் கொடுத்துக்கலாம். ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த லேயருக்குள்ள கொண்டு வந்துட்டு இது வந்து பண்ண கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கும். ஜஸ்ட் நீங்கள் லாஸ்ட்டுக்கு போயிட்டு நீங்கள் கட் பண்ணிட்டு இருக்கும். நெக்ஸ்ட் அந்த வீடியோ நீங்கள் செல்ல போயிட்டு இதில் ஏதாவது சவுண்ட் இருந்துச்சுனாக்க சவுண்ட் ஐக்கன் கிளிக் போயிட்டு மியூட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ அந்த வீடியோ நம்ம செல்ல போயிட்டு பிளண்டிங் ஆப்போசிட்டில் லைட்டில் ஸ்க்ரீன் கொடுத்து விட்டுக்கலாம். ஸோ இதோடைய கலரும் அதே மாதிரி தான், முன்ன பண்ண அதே சேம் மெத்தடில் அந்த இம்சுப்ட்டு எஃபெக்ட் நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு உங்களுக்கு பிடிச்ச கலர் வேணால் நீங்கள் சேஞ்ச் பண்ணி விட்டுங்க. நான் வந்து எனக்கு க்ரீன் கலரு கொடுத்துக்கிறேன். ஓகே, ஸோ அவ்வளோதாங்க. ஸோ இப்போ நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து நீங்கள் மூவ் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நீங்கள் பொருள் பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான வீடியோ நம்ம க்ரியேட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் நீங்கள் டேட்டா வந்து பண்ணாக்க ஸோ பண்ணிக்க வேண்டியதான். ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோவில் எந்த டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ணால் பார்க்கணுனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காம.
கூட பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.